புதுசாக ஒருத்தனுக்கு வாய்ப்பு கொடுத்து தான் பாருங்களேன். நீங்கள் ரெண்டு கட்சியை மாறி மாறி நீங்கள் ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணீங்க, ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா? லஞ்ச லாவண்யம் தான் வந்து அதிகமாக இருக்குது. பின்ன நிம்மதியாக எங்கேயாவது வாழ முடியுதா? விலைவாசி சொல்லுங்கள், தயவுசெய்து சொல்கிறேன். இனியும் நீங்கள் கண்ணை மூடிட்டு நீங்கள் நல்ல கட்சி இவங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த பட்டனை அமுக்குனீங்களோ அதே பட்டனை மீண்டும் மீண்டும் நீங்கள் அமர்த்துறதுனால குடிமக்கள் நல்லபடியாக வாழ முடியாது. ஓகேங்களா? கரெக்டான ஒரு தேர்வை செய்யுங்க. அந் இப்போ வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட தேர்தலில் ஒரு மாற்றம் வேணும்னு மக்கள் நினைக்கிறீங்கன்னா அதை கரெக்டாக செய்யுங்க. ஓகேங்களா? யாரை வேணால் நம்ம வந்து உயர்த்தியும் பேசலாம், தாழ்த்தியும் பேசலாம். அவங்க இல்லாததுக்கப்புறம் அவங்கள அப்போவே நம்ம வந்து கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம வெறும் வாய் வார்த்தையாக பேசிக்கிட்டே மட்டும்தான் இருக்கிறோம். ஸோ ஒருத்தவங்க வர்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, கொடுத்து தான் பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. ஓகேங்களா? Thank you.